ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் ராகினிக்கும் காவேரிக்கும் செம்ம ஃபைட்டு. படால்னு ஒரு அற அரைகிறா. அவங்க அப்பாவையும் சட்டையை பிடிச்சி குலுக்குறா, ராகினியும் பிடிச்சி குலுக்குறா. காவேரி எவ்வளோ வெறித்தனம், சூப்பர். இந்த காவேரியை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். பசுபதி கேட்குறாரு, என் பொண்ணு மேலேயே கையை வச்சுட்டியான்னு சொல்லிட்டு, உன் பொண்ணு மேலே என்னடா உன் மேலேயும் கையை வைப்பேன், உன்னையும் அடிப்பேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசுகிறா. என் அப்பாவை சாவடிச்சிங்களா, அப்போ நான் விட்டுட்டேன், என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிக்க பார்க்குறீங்களா, என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாதுடா, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணு, என் புருஷனை எப்படி காப்பாற்றணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். சரியான பயிட்டு. இந்த இடத்துல தாத்தா வந்து என்ன காவேரி இப்படி பண்ணுற, நம்ம தான் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் வான்ட்டு கூட்டிக்கின்னு போயிடுறாரு. வக்கீல்கிட்டலாம் போயிட்டு இன்னும் கேஸ் எஃப்ஐஆர் பண்ணலை, இன்றைக்கே ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சா நம்ம விஜயை கூட்டிக்கின்னு போயிடலாம் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு வக்கீல் சொல்கிறாரு. இங்கே ராகினி அவங்க சித்திக்கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க, காவேரியும் தாத்தாவும், உங்கள் மனசாட்சியை கொன்னுட்டீங்களா, உங்கள் பையனுக்காக நீங்கள் சப்போர்ட்டு பேசணுன்னு. இங்கே நம்ம கங்கா வந்து வயிறு வலியோடு நடிக்கிறா. குமரங்கிட்ட சொல்கிறா, பாவங்க காவேரி, காவேரி விஜயை விட்டு பிரிய மாட்டாங்க, அவள் உயிரையே வச்சிருக்கிறா, அவள் விஜய் கூட தான் இருப்பாள், இந்த அம்மா நானா போயிட்டு கூட்டின்னு வர சொல்லி இப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு வயிறு வலின்னு கத்துறா. அது உண்மையா இல்லை நடிப்பா தெரியல. ஆனால் எல்லோரும் பதறி போய் பாட்டிலாம் நாட்டு வைத்தியம் பண்ணலான்றாங்க. சாரதாம்மா டாக்டராண்ட கூட்டின்னு போகலான்னு. இது நடிப்பாக தான் இருக்கும். ஏன்னா கங்கா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனால் எல்லோரும் இந்த கவனத்தில் இருந்துருவாங்கல்ல, காவேரியை கண்டுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கங்கா இப்படி நடிக்கிறான்னு நான் நினைக்கிறேன். அப்படியே இருந்தாலும் இது நல்லது தான். அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.